மகாபெரியவாச்சரணம். வாழ்க்கையில் பல சமயங்களில் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் சரியா தவறா அப்படின்னு நம்ம யோசிக்கக்கூடிய அந்த நேரங்கள் நிறைய பேருக்கு வாழ்க்கையில் ஏற்படுது. அப்படி ஏற்படும் பொழுது நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள் தான் அனுபவங்களாக மாறுகின்றது. அப்படி அந்த அனுபவங்கள் நமக்கு என்ன சொல்றது அப்படின்னா, நாலே நாலு விஷயங்களை தாங்க சொல்றது. என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே பேசுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் கவனிக்கிறது அப்படிங்கிறது பிடிக்கவே பிடிக்காது. அதனால் பேசுறதுக்கு முன்னாடி கவனமாக கேட்க வேண்டும். நிறைய பெரிய ஞானிகள் எல்லாம் நிறைய பேச்சை குறைச்சிருப்பாங்க. எதற்காக என்றால் மற்றவர்கள் பேசக்கூடியதை கவனிக்க வேண்டும். அப்படி கவனித்தால்தான் அவர்களை பற்றிய எண்ணம் நாம் சரியா தவறா அப்படிங்கிறது தெரியும். நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகள், அவர்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகள் அவர்களுக்கு ஏற்றவையா அப்படின்னா அவங்களால கண்டுபிடிக்க முடியும். அது மட்டும் கிடையாது, பேச்சை குறைக்கும் பொழுது நம்முடைய மனமானது என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரே சீரோட்டத்தோடு இருந்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த சப்தங்களை கவனிக்க ஆரம்பிக்கும். அப்ப நம்ம கவனிக்கிறது அப்படிங்கிறது வெளியில இருக்க விஷயங்களை மட்டும் கிடையாது, நமக்கு உள்ளே நடக்கக்கூடிய அந்த விஷயங்களை கவனிக்கணும். சரி, அதே மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம எழுதுறோம், நல்லதும் எழுதுறோம், தீயவைகளும் எழுதுறோம். அந்த இரண்டையும் எழுதுவதற்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நிமிஷம் நம்ம யோசிக்கணும். ஏனென்றால் எழுதக்கூடிய எழுத்துக்கள் மீண்டும் திருத்தப்பட முடியாத விஷயங்கள். அப்ப எழுதுவதற்கு முன்னால் நாம் யோசிக்க தவறக்கூடாது. அதே போலத்தான் செலவழித்தல். செலவழித்தல் அப்படிங்கிறது பொருளுக்கும் மட்டும் கிடையாது. நாம் கற்ற கல்வியாகட்டும், நம்முடைய ஆற்றலாகட்டும், நம்முடைய திறமைகளாகட்டும், நம்முடைய காலமாகட்டும், எதுவாக இருந்தாலும் செலவழிக்கிறதுக்கு முன்னாடி அது சம்பாதிக்க பார்க்கணும். இப்போ நான் ஒரு விஷயத்தை செலவு பண்ணுறேன், அதாவது என்னுடைய பேச்சு, நான் பேச்சை செலவு செய்யணும் அப்படின்னா சம்பாதிக்கிறது என்ன, அந்த அறிவை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அறிவு இருந்துவிட்டால், அந்த ஞானம் கிடைத்து விட்டால் என்னுடைய பேச்சு எப்படி இருக்கும் என்றால் மற்றவர்கள் அதை கேட்டு திருந்துவதாக இருக்கக்கூடியும். அப்ப நம்ம எதுவுமே சம்பாதிக்காமல் அதை பற்றி எதையுமே தெரிந்து கொள்ளாமல் செய்தால் அது அந்த அளவுக்கு இருக்காது. அப்ப செலவழிக்கிறது அப்படிங்கிறது பொருளுக்கும் மட்டும் கிடையாது. அதே மாதிரி விமர்சனம், விமர்சித்தல் அப்படிங்கிறது அனைவருக்கும் ரொம்ப பிடித்த விஷயம். ஏன் அப்படின்னா அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அவர்களுடைய விமர்சனத்தை பற்றி ஒரு ஆளை தெரிஞ்சுக்க முடியும். எப்போதுமே ஒருவரை நல்லவர்களாக பற்றி சொல்பவர்கள் எப்பொழுதும் நல்ல எண்ணங்களோடு உடையவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றவர்களை எப்பொழுதுமே தவறாக விமர்சிக்கக்கூடியவர்கள் எப்பவுமே தவறான எண்ணங்கள் உடையவர் தான். சரி, அப்படி விமர்சிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல நம்மை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நாம் அந்த நிலையில் இருந்தால் எப்படி செய்திருப்போமா, நாமும் எப்படித்தான் இருப்போமா, இல்லை இன்னும் திருத்தமாக செய்திருப்போமா, மற்றவர்களுக்கு உதவி செய்திருப்போமா அப்படின்னு நம்ம எண்ணி பார்த்தால் பிறரை விமர்சிக்கக்கூடிய அந்த நிலை மாறும். அப்ப அந்த விமர்சிக்கும் பொழுது நாம் சரியாக இருக்கிறோமா? அதுக்குத்தான் ஆள்காட்டு விரலை சொல்லுவாங்க. ஒருத்தரை சுட்டி காட்டும் பொழுது ஒரு விரல் நம்மை நோக்கி நீட்டும். அது என்ன அப்படின்னா, நீ சரியாக இருக்கிறாயா என்று யோசித்துவிட்டு அடுத்தவர்களை காட்டு அப்படின்னு சொல்லுமா. ஆக இந்த விஷயங்களை நாம் செய்தால் நம்முடைய வாழ்க்கையில் எந்த தவறும் எப்பொழுதும் யாரையும் புண்படுத்தாமல் அழகாக ஒரு வாழ்க்கையை நாம் வாழ முடியும். மகாபெரியவா சரணம்.